தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவான வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நேற்று மாறியதால் தமிழகத்தில் 15ஆம் தேதி வரை ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மேலும் தீவிரம் அடைய தொடங்கியுள்ளது. இந்நிலையில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவான வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் பிற பகுதிகளில் ஒரு சில இடங்களிலும் மழை பெய்து வருகிறது. அந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி அதே இடத்தில் நீடித்து வந்த நிலையில் நேற்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியது. இதன் காரணமாக தமிழக கடலோர பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மழை பெய்தது. தற்போது வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று அல்லது நாளை மேற்கு திசையில் நகர்ந்து தமிழக இலங்கை கடலோர பகுதிகளை நோக்கி மெதுவாக நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக திருவள்ளுவர் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையும், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யும் வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 15ஆம் தேதி வரை தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவித்துள்ள வானிலை ஆய்வு மையம் சென்னை மற்றும் புறநகரில் இன்று ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது. தமிழக கடலோர பகுதிகளில் மன்னார் வளைகுடா மற்றும் அதை ஒட்டிய குமரி கடல் பகுதியில் இன்றும் நாளையும் சூறாவளி காற்று மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.